Siragadikka Aasai சீரியலில் முத்து கிரிஷை தத்தெடுக்கும் முடிவுக்கு மீனா மறுப்பு தெரிவித்த நிலையில் வீட்டிற்கு வந்து இந்த விவகாரம் பற்றி அனைவரின் முன்னிலையிலும் பேசுகிறார் முத்து. அப்போது எதற்காக கிரிஷை தத்தெடுக்க மறுத்தாய் என்று மீனாவிடம் அண்ணாமலை கேட்க, நான் எல்லா உண்மையையும் சொல்லிவிடுகிறேன் மாமா என்று மீனா சொல்கிறார். இதை கேட்ட ரோகிணிக்கு பதற்றம் ஏற்படுகிறது. கிரிஷ் தன்னுடைய மகன் என்பதான உண்மையை மீனா சொல்லிவிடுவாளோ என்ற பயத்தில் ரோகிணி இருக்கிறார். இதையடுத்து இன்றைய எபிசோட்ல என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். மீனாவை பாராட்டும் விஜயா கிரிஷை தத்தெடுக்க சம்மதிக்காததற்கான காரணமாக நாளைக்கே தனக்கும் முத்துவுக்கும் குழந்தை பிறந்தால் கிரிஷ் மீது தன்னுடைய பாசம் குறைந்து விடுமோ என்ற பயம்தான் என்று மீனா கூறுகிறார். சொந்த பிள்ளையா தத்து பிள்ளையா என்ற பாகுபாடு வந்து விடுமோ என்ற பயத்தில்தான் இந்த முடிவை எடுத்ததாகவும் சொல்கிறார் மீனா. இதை கேட்ட அண்ணாமலை உன்னுடைய தரப்பிலும் நியாயம் இருக்கிறது என்று சொல்கிறார். யாரும் எதிர்பாராத விதமாக விஜயா மீனாவின் இந்த முடிவுக்கு கைத்தட்டி அவரை பாராட்டி பேசுகிறார். இதனால் ரோகிணியும் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார். அருணின் அம்மா போட்ட கண்டிஷன். மறுபுறம் முத்துவிடம் அடிவாங்கிய அருண் வீட்டில் கோபத்துடன் அமர்ந்திருக்க அருணின் அம்மா சீதாவை சாடி பேசுகிறார். உன்னையும் உன்னுடைய அம்மா தம்பியையும் நாங்க ஏற்றுக்கொள்வோம். ஆனால் உன்னுடைய மாமாவையும் அவனை கண்டிக்காத உன்னுடைய அக்காவையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இனி அவர்களிடம் நீயும் பேசக்கூடாது. உன் கூட கடைசி வரைக்கும் வாழப்போறது அருண்தான். முத்துவும் மீனாவும் உன்னோட வாழ்க்கையில தேவையா என்பதை நீயே யோசிச்சுக்கோ என்று சொல்கிறாரு. இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் சீதா குழம்பி போயிருக்கிறார். கோபத்தில் கொந்தளித்த சீதா. இதையடுத்து மீனாவின் அம்மா வீட்டில் பஞ்சாயத்து நடக்கிறது. அங்கு வரும் சீதா முத்துவிடம் கரராக பேசுகிறார். இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை என்று சொல்வதோடு, என்னுடைய கணவர் போலீஸாக இருப்பதால் தான் அமைதியாக இருக்கிறார். இவர் மாதிரி ரவுடித்தனம் எல்லாம் அவருக்கு தெரியாது என்று சீதா சொன்னதும் மீனா டென்ஷன் ஆகிறார். இதையடுத்து சத்யாவும் சீதாவை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார். ஆனால் சீதா யாருடைய பேச்சையும் கேட்பதாக இல்லை. இதையடுத்து என்ன ஆனது என்பதை இனி வரும் எபிசோடுகளில் பார்க்கலாம்.